ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு மலபார் காய் போலா தான் செய்ய போகிறேன். இது வந்துட்டு நேந்திரம் பழத்தில் செய்கிற ஸ்நாக்ஸு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். மலபார் காய் போலா செய்கிறதுக்கு நான் 3 நேந்திரம் பழம் எடுத்துருக்கிறேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நான் வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிட்டு வந்துட்டேன் பாருங்கள். ஒரு நேந்திரம் பழம் வந்து என் ரெண்டு குழந்தைங்களும் பக்கத்துலேயே நின்னதால் அவங்ககிட்ட கொடுத்துட்டு, அப்போ தான் என்னை வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு விடுவாங்க. இல்லைனா வந்துட்டு நம்மளை சும்மா சேட்டை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அடுத்து கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
அதோட அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 10 முந்திரி 10 திராட்சை சேர்த்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். உங்களால் எந்தளவுக்கு முந்திரி திராட்சை சேர்க்க முடியுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு முந்திரி திராட்சை அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா அது சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா செவக்க வறுபட்டு வந்துருச்சு. இதை மாற்றி வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க.
அடுத்து அதே கடாயில் மீதி இருக்கிற நெய்யில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற நேந்திரம்பழத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நேந்திரம்பழம் நல்லா செவக்க வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஓரளவுக்கு பழம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சர்க்கரைலாம் நல்லா மெல்ட் ஆகிட்டு நல்லா செவக்க பழம் வதங்கி வரணும். அவ்வளோதான், நல்லா சூப்பராக வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். நான் 2 பழம் எடுத்துருக்கிறேன், அதுக்கு 3 முட்டை நான் சேர்த்துக்கிறேன்.
அடுத்து இதோட சின்ன டம்ளரால் 1 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துருக்கிறேன். நல்லா கெட்டியான பாலுங்க, நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலாக எடுத்துக்கணும். இப்போ நம்ம எடுத்த பாலை சேர்த்துக்கலாம். அடுத்து வாசத்துக்காக 5-6 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்துருக்கிற முட்டைக்கு அளவாக தான் பால் சேர்க்கணுங்க. பால் தண்ணியாக இருக்கக்கூடாது, கெட்டியாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு கேக் ஷேப்பாக இருக்கும். இல்லைனா பால் திரிஞ்சால் எப்படி பால் தனியாக தண்ணி தனியாக இருக்குமோ அந்த மாதிரி திரி திரியாக இருக்கும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்த முட்டை பால் மிக்சரை நம்ம வதக்கி வச்சுருக்கிற நேந்திரம் பழத்தோடு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து இதோட நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையில் பாதியை மட்டும் சேர்த்துட்டு மீதியை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதை டெக்கரேட்டுக்காக மேலாப்பில் ஒன்று ஒன்று அங்கங்கே மேலே வைக்கணும். முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வரணும். அப்போ தான் வந்து சாப்பிடும்போது அங்கங்கே முந்திரி திராட்சை வாழைப்பழம்னு எல்லாமே நமக்கு வந்து தட்டுப்படணும். அடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து எல்லா பக்கமும் நல்லா சுற்றி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்கிற வாழைப்பழம் முட்டை பால் மிக்சரை பிளேட்டில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மீதி முந்திரி திராட்சையை அங்கங்கே ஒன்று ஒன்று டெக்கரேட் பண்ணி வச்சிடலாம்.
ஃபைனலாக இந்த காய் போல வெந்து வந்ததுக்கப்புறம் மேலாப்பில் அங்கங்கே முந்திரி திராட்சை இருக்கிறது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அடுத்து நான் அடுப்பில் ஏற்கனவே ஒரு இரும்பு தோசை தவாவை நல்லா சூடுபடுத்தி எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற
காய் போல மிக்சர் பிளேட்டை மேலே எடுத்து வச்சுட்டு நல்லா மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு அதுக்கு மேலே வெயிட்டான ஒரு பொருள் எடுத்து வச்சிடலாம்.
ஒரு 30 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். 30 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும் நம்மளுடைய மலபார் காய் போலா. இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூடாது, அதுதான் வந்து கரெக்டான பதம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்குதுன்னு. அவ்வளோதான். இனி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணி கூட சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். அப்படியே பனானா கேக் சாப்பிட்ட ஃபீலிங் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.